அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். யாருமே இது நாள் வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயம். சொல்லாத விஷயம்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். அப்போ எப்படி இந்த இதை வந்து நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அதாவது வந்து ஒரு மனிதனுடைய கற்புஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், பெண்ணினுடைய கற்புஸ்தானம், ஒழுக்கஸ்தானம் எல்லாமே நாலாம் இடம். இது ஓரளவு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு லக்கணத்திற்கு அல்ல, லக்கணத்துக்கு 4 குடையவனோ அல்லது ராசிக்கு 4 குடையவன். இந்த லக்கணத்திற்கு 4 குடையவன் அல்லது ராசிக்கு 4 குடையவன் 6 8 12 குடையவனோடு சேரும்போது கற்பு நெறி தவறும். கற்பு நெறி தவறும். லக்கணத்திற்கு 4 குடையவன் 6 8 12 குடையவனுடைய நட்சத்திரத்தில் உட்காரும்போது அங்கே கற்பு நெறி தவறுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்போ நிறையா உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும், என்ன செஞ்சுக்கிடணும்? இந்த கற்பு நெறி தவறும்போது என்ன சொன்னோன்னா பலவிதமான மைனஸ்களை வாழ்க்கையில் சந்திக்க வேண்டி வரும். அந்த வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய இடங்கள் என்று சொல்லக்கூடியது எது அப்படின்னா 4 8 12. 4 8 12 தான். ஒழுக்கம் கெடும்போது 8 பாதிக்கப்படும், 12 பாதிக்கப்படும். இது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒழுக்கம் வந்து பாதிக்கப்படும் போது வந்து என்ன சொன்னோன்னா நம்மளுடைய 4 8 12 பாதிக்கப்படும். இந்த 4 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுகஸ்தானமும், 8 என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானமும், 12 என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானமும் ஒரு மனிதனுக்கு கெட்டும் போகும்போது அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும், நிம்மதியாக வாழ முடியாது. அதனால தான் கற்பு நெறி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை முன்னோர்கள் நமக்கு வந்து வகுத்தாங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, கற்பு நெறிக்குண்டான நட்சத்திரம் எது? ஒரு மனிதனுடைய கற்பு நெறிக்குண்டான நட்சத்திரம் அது வந்து என்ன சொன்னான்னா வந்து லக்கணத்திற்கு 4 குடையவனா அல்லது சந்திரனுக்கு 4 குடையவனா? லக்கணத்துக்கு 4 குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து சுகஸ்தானாதிபதி. இந்த ராசிக்கு 4 குடையவன் என்று சொல்லியிருக்கிறான் பார்த்தீங்களா? எப்பயுமே சந்திரன் தான் வந்து இந்த ஒழுக்கம், ஒழுக்கமின்மை இந்த ரெண்டுக்குமே வந்து என்ன சொன்னோன்னா தைரியம் கொடுத்து வந்து அந்த செயலாக்கத்தை பண்ணி வந்து என்ன சொன்னான்னா அவனுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்கு வந்து எல்லா வழிமுறைகளையும் வந்து என்ன சொன்னான்னா அந்த சந்திரன் தான் பண்ணுவார். அப்போ சந்திரனுக்கு நாளுக்குடையவன் தான் நம்முடைய ஒழுக்கத்தை பற்றி தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம். ப்ளஸ் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் தான் கற்பு நெறிக்குண்டான நட்சத்திரம். இது நல்லா பரிசித்து பாருங்கள். நீங்கள் ஒழுக்க சீலராக இருந்தீர்கள் என்று சொன்னால், ஒழுக்க சீலர்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால், அந்த ஒழுக்கத்திற்கு இந்த நட்சத்திரம் கற்பு நெறிக்குண்டான நட்சத்திரம் என்ன பரிசாக கொடுக்கும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பணப்போராட்டம் இல்லாமல் பார்த்து கொள்ளும். பணப்போராட்டம் இருக்காது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 8வது நட்சத்திரத்தை இயக்குவதால் 8வது நட்சத்திரத்தின் ஆரம்ப எழுத்தை பேராக வைத்தாலே அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதில் வைக்கிற முறை என்று சொல்லி வந்து கண்டிப்பாக ஒன்று உண்டு. அப்போ அந்த வைக்கிற முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது எல்லார் வீட்லேயும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சாப்பாடு பொங்குறாங்க. எல்லார் வீட்லேயும் சாப்பாடு பொங்க தான் செய்கிறாங்க. ருசி வேணும்ல, ருசி தானே அங்கே முக்கியம். அப்போங்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த கற்பு நெறிக்குண்டான நட்சத்திரம் நம்மளுடைய லக்கணத்திற்கு ராசிக்கு, நம்முடைய ராசிக்கு நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம். ஏன்னா அந்த நட்சத்திரம் வந்து நம்மளுடைய ராசிக்கு 8வது 4வது ராசியில் 8வது நட்சத்திரமாக பரிமளித்து கொண்டிருக்கும். இந்த 8வது நட்சத்திரம் வந்து பெர்ஃபெக்டாக இருக்க விடாமல் செய்வது யார் தெரியுமா? நான் 8வது நட்சத்திரத்தை, இந்த 8வது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்ல ஒழுக்க சீலனாக இருக்க வேண்டிய ஒரு நபரை அதோடைய 10வது நட்சத்திரம், அதோடைய 10வது நட்சத்திரம் உங்களுடைய கற்பு நட்சத்திரம் என்பது உங்களுடைய ராசிக்கு சந்திரனுக்கு 8வது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் கொலி கொண்டிருப்பார் இல்லையா, அணுஜென்மம். அந்த அணுஜென்மம் என்பது என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு 17வது நட்சத்திரமாக வரும். இந்த 17வது நட்சத்திரம் வந்து 8ஆம் இடத்துல போய் இருக்கிற காரணத்தினால என்ன செய்யும், 8ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா ஒரு கற்பை தவற வைக்கக்கூடிய இடம்.
எட்டாம் இடம் என்பது கற்பை தவற வைக்கக்கூடும், தவற வைக்கக்கூடும். என்ன காரணம்னா வந்து எட்டாம் இடம் என்பது ஒரு விதத்தில் வந்து நம்மளுடைய மர்மஸ்தானம் சார்ந்த ஒரு விஷயம். எல்லா மனிதனுக்குமே எட்டாம் இடம் என்பது ஒரு மர்மஸ்தான விஷயம். அது ராசிக்கு எட்டாம் இடம் என்பதும், ராசிக்கு எட்டாம் இடமும் தான், லக்கணத்துக்கு எட்டாம் இடம் தான். இதில் கெடுவதற்கு வந்து யார் தூண்டுதல் அதிகமாக இருக்கும் என்று சொன்னால், இந்த கற்பு நெறி, ஒழுக்கம், அயன சயன போகத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தாபம் அதிகமாக தூண்டிவிட்டு வாழ்க்கையை வந்து சீரழிக்கக்கூடிய ஒரு சக்தி யார் என்று சொன்னால் சந்திரன் தான். சந்திரன் தான். அவரை மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து அவருடைய ஆசையை தீர்த்து கொள்வதற்கு எந்த எல்லைக்கும் வரைக்கும் போவார், எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். அதற்கு என்ன சொன்னால் அவர் தூண்டிவிடக்கூடிய சக்தி. அவர் உண்மையாகவே சந்திரனுடைய அதிதேவதை. அவர் ரொம்ப விரும்பி கும்பிடக்கூடியது காளி. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய நாலாம் பாவத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ராசிக்கு நாலாம் பாவத்தில் இருக்கிற எட்டாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னா ஒழுக்கமாக இருக்க வேண்டிய ஒரு நட்சத்திரத்தை, அந்த நட்சத்திரத்திற்கு அனுஜன்ம நட்சத்திரமாகிய 17வது நட்சத்திரம் வந்து தூண்டுதல் சக்தியாக இருக்கும். அதற்கடுத்து அந்த தூண்டுதல் சக்தி என்பது அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகம். கற்பு தவறக்கூடியது என்பது அயன சயன போகத்தில் தானே. உங்களுடைய கற்பு தவறு, ஆணுடைய கற்பும் பெண்ணுடைய கற்பும் ஒழுக்கத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் தவற விடுகின்ற இடம் அயனசயன போகம். உண்மைதானே? அயனசயன போகம் என்பது ஒரு மறைந்த இடம் தானே. ராசிக்கு 12 கூடையவன் வந்து ஒரு மறைவு ஸ்தானம் தான். அந்த மறைவு ஸ்தானம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய கற்பு நெறியை அதில் இருக்கிற 26வது நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படின்னா அனுபவிச்சிடும், உறுதியாக அனுபவிச்சிடும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய 26வது நட்சத்திரம் உங்களை வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த கற்பு நெறியிலிருந்து தவற வைக்கக்கூடும். உங்களுடைய 17வது நட்சத்திரம் வந்து உங்கள் கற்பு நெறியை வந்து தவறுவதற்கு தூண்டுதலாக இருக்கும். தூண்டிவிட்டு வந்து 26வது நட்சத்திரம் மூலமாக அயன சயன போகத்தில் உங்களுடைய கற்பு நெறி தவறிடும். கற்பு என்பது ஒழுக்கம்தான். இப்படி தவறும் பட்சத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இதற்கு கண்டிப்பாக வாழ்நாளில் வந்து கண்டிப்பாக தண்டனை உண்டு. அதனால் வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய மனித வாழ்க்கையில் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், கற்பு நெறிக்குண்டான ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் இருக்கிற உங்கள் நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம்தான் உங்களை கற்புக்கு அரசனாக வைத்து கொள்ளக்கூடிய நட்சத்திரம்.
அந்த கற்புக்கரசனை வந்து நீங்கள் கற்புக்கு அரசனாக வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் தெய்வ சக்தி உங்களிடம் வரும். தெய்வ சக்தி உங்களிடம் வரும். அந்த தெய்வ சக்தியின் மூலமாக நீங்கள் என்ன வேணாலும் செய்யணும். ஏன்னா மதுரையை எரித்த கண்ணகி எப்படி வந்து என்ன சொன்னா, கற்புக்கு அரசியாக இருந்த காரணத்தினால் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த கண்ணகி அப்படின்னு சொல்லக்கூடிய பேருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8வது நட்சத்திரம் கார்த்திகை. கார்த்திகை என்பது என்னது? அக்கினி. அக்கினியால் என்ன செஞ்சா மதுரையவே வந்து என்ன சொன்னான்னா வந்து எரித்து நாசம் பண்ணக்கூடிய சக்தி அவளிடம் வந்ததற்கு காரணம் அவளுடைய 8வது நட்சத்திரத்திற்குண்டான கற்பு நெறியை அவர் ஒழுக்கமாக கடைபிடித்த காரணத்தினால்தான். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா, இன்றும் கண்ணகி என்று சொல்லக்கூடிய பெயரை நாம் வாழ்நாளில் எப்படி உபயோகித்து என்ன பண்ணிடுவோம்? அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. கற்பு என்பது ராசிக்கு 4ஆம் இடம்தான். ஏன்னா சந்திரன் தான் மனச்சலனங்களையும் மன இம்சைகளையும் தாபங்களையும் இச்சைகளையும் தூண்டிவிடக்கூடிய சக்தி. அந்த சக்தி வந்து என்ன சொன்னான்னா, அது ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிற அந்த நட்சத்திரம் வந்து 8வது நட்சத்திரத்தை எந்த ஒரு மனிதன் எவ்வளவு தூரத்திற்கு புனிதமாக பயன்படுத்துகிறானோ அவனுடைய வாழ்க்கையில் அவன் சிறந்த அற்புதமான மனிதனாக வருவான். அதனால் என்ன சொல்கிறான்னா, எப்பயுமே நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்தை கற்புக்கரசியாக வழிபடுங்கள். உங்களுடைய கற்புக்கரசி கற்புக்கரசன் அப்படிங்கிறது உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 8வது நட்சத்திரமே. அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்திற்கு, 3 கேரக்டர் உண்டு. 3 கேரக்டர் உண்டு, ஒரு கேரக்டர் கிடையாது. ஒரு கேரக்டர் கிடையாது. இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து, இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காங்கன்னு வைங்க. பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காங்க. அந்த பரணி நட்சத்திரத்திற்கு வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா, 8வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆயில்யம். பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். 8வது நட்சத்திரம் ஆயில்யம். எந்த பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்த மனிதனும் ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான ஆதிசேஷனை வந்து நாம் முறையாக வழிபாடு பண்ணணும். ஒன்று, அந்த ஆயில்ய நட்சத்திரத்துடைய தோஷம் என்பது சூரியன். அந்த சூரியனுக்குண்டான தோஷம் 2 தாரம். சூரியனுக்குண்டான தோஷம் 2 தாரம். அப்போ சூரியன் எங்கே போய் நேசமாவான்?
சூரியன் நீசமாகக்கூடிய இடம் வந்து என்ன சொன்னாலும் துலாம் ராசி. துலாம் ராசி என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் அந்தப்புறம். அப்போ பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய கற்பு நெறிக்குண்டான நட்சத்திரம் ஆயில்யம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான ஆதிசேஷனை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஒரு பெரிய யோகம் கிடைக்கும். ஆனால் அந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய தோஷம் என்பது 2 தாரம். 2 தாரம். அப்போ 2 தாரம் அப்படிங்கிறது அந்த 2 தாரம் வந்து வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ மனைவி இருக்க அல்லது கணவன் இருக்க இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு அந்த சூரியனுக்கு உண்டான மைனஸ் என்ன அப்படின்னா அந்த புறத்துக்கு போவது அப்படிங்கிற ஒரு இச்சையை வந்து இது கொடுக்கும். அது எல்லா மனிதருக்குமே எல்லா நட்சத்திரத்திற்குமே ஒரு தோஷம் என்பது உண்டு. அந்த தோஷத்தை வந்து நாம் வந்து என்ன சொன்ன எவ்வளவு தூரத்திற்கு வந்து தொடாமல் இருக்கிறோமோ அதை கொண்டாந்து கொடுக்கத்தான் செய்யும், கொடுக்கத்தான் செய்யும். அப்போ நாம் அந்த தோஷத்தை எவ்வளவு தூரத்திற்கு தொடாமல் இருக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய கண்ணியம், கற்பு. கண்ணியம், கற்பு இந்த 8வது நட்சத்திரம். அதற்கு உண்டானதை வந்து என்ன சொன்னா நாம் புனிதமாக வைத்து கொண்டோம் என்று சொன்னால் 17வது நட்சத்திரம் செயல்பாடு. ஏன்னா வந்து ஆயில 17வது நட்சத்திரம் எது உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் கேட்டை, அது சந்திரதோஷம் உடையது. அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா 26வது நட்சத்திரம் ரேவதி, அது செவ்வாய் தோஷம் உடையது. இவங்க பூரா பாருங்கள், இருதார தோஷம் ப்ளஸ் சந்திர தோஷம் செவ்வாய் தோஷம் எல்லாமே வந்து என்ன சொன்னால் நம்மளை வந்து கற்பு நெறி தவற வைக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய சூரியன், அதற்கடுத்து என்ன சொன்ன சந்திரன், அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய். அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா முதல் நட்சத்திரத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை நாம் முறையாக கற்பு நெறி தவறாமல் அதற்குண்டான அதிதேவதையை வந்து வழிபாடு பண்ணி அந்த ஆதிசேஷன் வந்து திருப்பாற்கடலில் வந்து பாம்பின் மேல் படுத்திருப்பவர். அந்த படுத்திருக்கிறவருடைய காலை வந்து என்ன சொன்னா மகாலட்சுமி தாயார் வந்து என்ன சொன்னால் நல்லா பிடித்து விடுகின்ற மாதிரி குடும்பத்தில் வந்து எப்படி இருக்கணும், குடும்பத்தில் எப்படி இருக்கும், கணவன் மனைவி, கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் என்ன சொன்னா நல்ல வந்து அந்யோன்யமான ஒரு நிலையை உருவாக்கணும். அப்போ அங்கே கற்பு நெறி பாதுகாக்கப்படும். அதை விடுத்து என்ன சொன்னா நாம் இஷ்டத்திற்கு ஏதாவது செயல்பாடுகள் செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் கற்பு கெடும்போது உங்களுடைய ஆயுள் பாவம் கெட்டுப்போகும். உங்களுடைய 12ஆம் பாவம் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக வந்து உங்களை நிம்மதியாக தூங்க விடாது. இது கண்டிப்பாக இருக்கும். எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான தோஷத்தை நீங்கள் தொடாமல் இருந்தாலே போதும்.
தொடாமல் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் தீர்க்கமாகும், மண்டக்குடைச்சல் இருக்காது, நோய் நீண்ட நோய் ஆஸ்பத்திரியில் போய் வந்து என்ன சொன்னால் அதிகமான டாக்டருக்கு கொடுக்க வேண்டியது வராது. கடைசி காலத்தில் அயனசயனம் போகஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னான்னா வீண் விரயங்கள், பிரச்சனைகள், படுத்தால் நிம்மதியான தூக்கம், இதெல்லாம் வருவதற்கு இந்த 8வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கற்பு நெறியுடைய நட்சத்திரத்தை நீங்கள் புனிதமாக பயன்படுத்தினால், இது ஒவ்வொருத்தருக்கும் 8வது நட்சத்திரத்திற்குண்டான தோஷம் என்ன என்பதை நீங்கள் பார்த்து அதற்கு தக்கன வந்து என்ன சொன்னால் அந்த தோஷத்தை தொடாமல் இருந்து, தோஷத்தை தொட்டால் 17 வேலை செய்யும், 26 வேலை செய்யும். ஒரு மனிதன் ஆயில் தோஷத்துடனும் அயன சயன போகத்தில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் பிரச்சனைக்குரியவனாகவும் ஒரு ஏதோ வந்து பறிகொடுத்த மாதிரி தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இது உண்மையிலும் உண்மை. இந்த உண்மையை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரிந்து அதை ஆராய்ந்து அதை அறிந்து நாம் பயன்படுத்த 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 கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து சேமமாகவும் ஒரு விருத்தியாகவும் ஒரு பொருளாதாரத்தில் வலிமை உள்ளவராகவும் கண்டிப்பாக உங்களாலும் இந்த வாழ்க்கையில் சீரும் சிறப்பாக இருப்பதற்கு உங்களுடைய 8வது நட்சத்திரத்திற்குண்டான கற்பின் தன்மையை புனிதமாகவும் அதற்குண்டான தோஷத்தை பயன்படுத்தாமல் இருப்பதுதான் உங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக ஆக்கித்தரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.